Sindhu Bhairavi new promo. காயத்ரிக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்திருக்காங்க. காயத்ரியை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. இதுதான் என்னுடைய பொண்ணுன்னுவாங்க. உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எங்களுக்கு பொண்ணு ரொம்பவே பிடிச்சிருக்குன்றாங்க. உங்களுக்கு பையனை பிடிச்சிருக்கா? எங்களுக்குமே பையனை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி பேசுகிறாங்க. மகா இருந்துட்டு, அம்மா பையன் என்ன வேலை செய்கிறாங்க? தமிழ் வாத்தியாராக இருக்கான். எவ்வளோ சம்பளம் அப்படின்னு கேட்குறாங்க. 20,000 சம்பாதிக்கிறாங்கன்னு வாங்க. இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் பத்தவே பத்தாதுன்னு மகா சொல்லவும் உடனே என்ன பேசிட்டு இருக்க மகா, நான் என்ன போறேன்னு சொல்கிறாங்க. அவங்க பக்கம் வந்து பணம் இல்லைன்னா என்ன, நம்ம கிட்ட தான் வசதி இருக்குல்ல, பாதி சொத்தை நம்ம காயத்ரி பேருக்கு எழுதி வைக்க வேண்டியதான்றாங்க. மாப்பிள்ளையுடைய அப்பா இருந்துட்டு, இங்க பாருங்க, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீங்க பொண்ணை கட்டின புடவையோட அனுப்பி வச்சாலே போதும், மற்றபடி நாங்கள் உங்க பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கிறோம், நீங்க இந்த வரதட்சணை பண்ணணும் அந்த வரதட்சணை பண்ணணுன்ட்டு நாங்கள் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டோம், அதெல்லாம் எங்களுக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்களுடைய பெருந்தன்மையை நினச்சி அவ்வளோ பெருமைப்படுறாங்க எல்லாரும். மகா இருந்துட்டுச்சே நாம நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கலன்னு செம டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் ரொம்ப thanks அப்படின்னு பைரவிக்கு ஆறுமுகம் நன்றி சொல்கிறாங்க. எதுக்கு இல்லை, உன்னால் மட்டும்தான் காயத்ரிக்கு ஒரு நல்ல ஒரு சம்மந்தம் கிடைச்சிருக்கு. ஏன்னா அம்மா தங்கச்சி எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, அது காரணம் நீ தான், உன்னால தானே காயத்ரிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருக்கு, அதனால தான் எனக்கு உன் மேலே அன்பும் பாசமும் வந்திருக்கு, உன்னை அதிகமாகவும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்றாங்க. பைரவி அதை கேட்டு சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவும் முடிச்சு.